C studio பெருமையுடன் வழங்கும் எக்ஸ்பிரஸ் ரிவ்யூல இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் பாஷா.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
சூப்பர் ஸ்டாரோட நடிப்புல சுரேஷ் கிருஷ்ணாவோட இயக்கத்துல சத்யா மூவிஸோட தயாரிப்புல 1995வது வருஷம் வந்து இந்த படம் பட்டி தொட்டி எங்கேயும் ஒரு பட்டையை கலப்பின படம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரஜினி சாருக்கு வந்து இது ஒரு மைல்கல்லான படம். ஸோ அந்த படத்தை 22 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து திரையிட்டு இருக்காங்க. ஸோ அன்னைக்கு நம்ம விமர்சனம் பண்ணதுக்காக இல்லை, இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம். ஸோ இந்த படத்தோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கதையோட கதைக்களத்தை பத்தி ஒரு ரவுண்டு வருவோம். தன்னோட உயிர் நண்பனுக்காக ஒரு பெரிய டானா உருவாகிற ரஜினி தன் அப்பாவின் சாவிற்கு பிறகு தன்னுடைய தம்பி தங்கைகளை வந்து நல்லபடியா கரை சேர்த்தாரா என்ற ஒரு வரி கதையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான நடிகரை வச்சு கொடுத்திருக்காரு இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்டு மியூசிக், ஸோ தேவாவோட மியூசிக்கல் ஹிட்டுன்னு சொன்னால் அது வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ ஒரு ரஜினி சார் ஒரு டான் போல ஒரு சிக்ஸ் பேக் இல்லாமல் கையில் ஒரு துப்பாக்கி இல்லாமல் அவரை வந்து ஒரே ஒரு தாடி ஒரு ஒட்டின கண்ணாடியை வச்சுட்டு இவ்வளோ ஒரு மியூசிக் பேக்ரவுண்டால வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய டானா வந்து காட்டியிருக்காரு தேவா சார். ஸோ இந்த படத்தில் ரஜினியோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பிரமாதமாக நடிச்சிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவர் ஆட்டோ டிரைவராக மாணிக்கமாக வர கேரக்டர் ஆகட்டும், அதே போல் செகண்ட் ஹாஃப்ல வந்து மாணிக் பாஷாவாக வர ஆக்டரா ஒரு வர ரோல் ஆகட்டும். ஸோ ரெண்டு ரோலுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கனகச்சிதமாக வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு வில்லன் ரோல் எடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த ரகுவரன் சார். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா பெருசாக சொல்லாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன்னா அவர் வந்து சிக்ஸ் பேக் இருக்கணும், ஒரு ஃபாரின்ல இருக்கணும், கோட் ஷூட் போடணும், நெட்ஒர்க்கில் அவங்க ஒரு டீம் இருக்கணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆஃப்டர் ஆல் அவரோட வாய்ஸாலேயே கலக்கியிருக்காரு. அவர் சொல்ற ஒவ்வொரு டைலாகும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு பயங்கர கிளாப்ஸ் தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலான ரஜினி சாருக்கு ஈக்குவலான ஒரு ரோலை வந்து ரகுவரன் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்த இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சதுல ஒரு பெரிய சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு மக்கள் இந்த படத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்றதை பார்ப்போம். படத்துல பலவீனமும் இருக்குதுங்க. அன்னைக்கு எங்களால கணிச்சு சொல்ல முடியலனாலும் இன்னைக்கு கணிச்சு சொல்றோம். ஸோ இந்த படத்துல மிகப்பெரிய பலவீனம் இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலையும் பேசப்படுறது பாத்தீங்கன்னா, ஸோ ரஜினி வந்து டானா இருக்கும் போது அவர் ஒரு வில்லன் கிட்ட இருந்து அவங்க குழந்தைய காப்பாத்தி கூட்டிட்டு போவாங்க. அந்த குழந்தை தான் நாளடைவுல பெருசா வளர்ந்து நக்மாவா வருவாங்க. ஸோ அவங்க தான் ரஜினியும் கல்யாணம் பண்ணிப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த ஏஜ் பிட்வீனை வந்து ஏன் இன்னும் காட்டாம வச்சிருக்காங்க, அது எப்படி அது சாத்தியமாகுன்ற கேள்வி மக்களிடையே இன்னும் இருக்குது. இந்த படத்தை பத்தி இதுக்கு மேல நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பல. பட் என்ன இருந்தாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்ச திரைப்படம். மறுபடியும் வந்து ரஜினி ரசிகர்களுக்காக திரையிடப்பட்டிருக்காங்க. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த அந்த ஒரு ஒரு கூட்டம் தான் வந்து நிரம்பி வழுது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னமும் சொல்கிறேன், இந்த படத்தை ரஜினி சாரை தவிர்த்து வேற யாரும் பண்ண முடியாது. இது ரஜினி சாருக்கு என்றைக்குமே ஒரு மைல் ஸ்டோன் படம். எங்களோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.